இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் மிக குறைந்த விலையில் ஒரு தோப்பு வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஒரு ரொம்ப லோ பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் தோப்பு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து கம்மியான பட்ஜெட்டில் இன்றைக்கி ஒரு தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. இதனுடைய ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த தோப்புனோட ஏரியா நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. நாற்பத்தி ரெண்டு சென்டு ஒரு அருமையான தோப்பு, நல்ல காப்பு மரம்ங்க. இங்கே பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க, பஸ் ரோட்டில். இதனுடைய டோட்டல் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு எண்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்றரை லட்ச ரூபா வருதுங்க. இந்த டோட்டல் ப்ரைஸ் வந்து ஒரு முப்பத்தி மூன்றரை லட்ச ரூபாயில் இந்த தோப்பு வந்து நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஒரு அருமையான லேண்டு, மிக மிக குறைந்த விலையில் தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோப்பு வந்து பெஸ்ட்டு தோப்புங்க. இந்த தோப்பில் வந்து இலவச மின்சாரம் வந்துருங்க, கிணறு வந்துருங்க, தண்ணி வந்து கிணத்துலையே வந்து தீராமல் ஓடிட்டு இருக்குதுங்க. நல்லா மெயின் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்லேங்க, மெயின் ரோட்டில் இருந்து ஒரே கிலோமீட்டரில் வந்துடுதுங்க. இந்த மெயின் ரோடு எங்கே போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் போகிற மெயின் ரோடுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற மெயின் ரோட்டில் இருந்து ஒரே கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்திருக்குதுங்க. அது ரோடு தார் ரோடு பேஸில் வந்துடுதுங்க. சமசதுரமாக பூமியும் வந்து நல்லா சமசதுரமாக வந்துடுதுங்க. நீங்கள் வந்து ஒரு முப்பத்தி மூன்றரை லட்ச ரூபாயில் தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து அருமையான தோப்புங்க. இதை யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஏன்னா கம்மியான பட்ஜெட்டில் வேறு எங்கேயுமே இந்த மாதிரி தோப்பு வந்து ரோடு பேஸில் கிடைக்காதுங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு சென்டு தோப்பை பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு பத்துங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வர்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, ஒரு கம்மியான பட்ஜெட்டில் தோப்பு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து இந்த ஒரே ஒரு தோப்பு வந்திருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இந்த தோப்பை பார்த்துக்கலாங்க. ஐடியா இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பரை மீண்டும் சொல்கிறேங்க, தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு பதினாலு பத்துங்க. நன்றி, வணக்கம்ங்க.